வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ஒலிப்பதிவு வாயிலாக நாமெல்லாம் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கக்கூடிய ஜோதிட விளக்கமானது, இந்த உலகத்தில் உள்ள எங்காவது ஒரு தேசத்தில் ஒரு சில ஆண்டுக்கு ஒரு முறை இயற்கை பேரழிவை தரக்கூடிய பூகம்பம், சுனாமி, பெருங்காற்று, புயல், வெள்ளம் இது போன்ற சூழ்நிலையால் பல ஆயிரம் லட்சக்கணக்கான உயிர் சேதங்கள் ஏற்படுவதையும் கோடி மதிப்புள்ள பொருட்சேதங்கள் ஏற்படுவதையும் நாம் கண்ணால் கண்டு வேதனைப்பட்டு வருகிறோம். நாமெல்லாம் சிறு பிள்ளையாக பள்ளியில் படிக்கும்போது பூகம்பம், எரிமலை ஏன் ஏற்படுகிறது என்ற கேள்விக்கு அறியாமையான காலத்தில் ஏதோ ஒரு ரெண்டு மார்க்குக்காக மனப்பாடம் செய்து எழுதுவது தான் பார்த்துருக்குறோம். ஆனால் நாமே இன்றைய நடைமுறையில் பல ஆண்டுக்கு ஒரு முறை எங்கேயாவது ஒரு தேசத்தில் இது போன்ற இயற்கை பேரழிவுகளை சந்தித்து லட்சக்கணக்கான இழப்புகளை கண்டு வேதனைப்படுவதை நேரே பார்த்து வருகிறோம். இன்றைய விஞ்ஞான உலகில் இது போன்ற சம்பவங்கள் ஏற்படலாம் முன்கூட்டியே சொல்கிற வல்லுநர்கள்லாம் இன்றைக்கி இருக்கிறாங்க. இதை உலகவியல் ஜோதிட ரீதியாக மிக துல்லியமாக சொல்லக்கூடிய ஜோதிட வித்வான்கள் இருக்கலாம். இருந்த போதிலும் ஒரு சில தினங்களுக்கு முன்பு மியான்மரில் ஏற்பட்ட, அதாவது பர்மா என்ற பெயர் சொல்லக்கூடிய மியான்மரில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் எதனால் ஏற்பட்டது என்பதை அன்றைய கால கிரகநிலை அமைப்பை கொண்டு ஒரு சிறிய விளக்கத்தை பார்க்கலாம். இந்திய ஜோதிட அமைப்பின்படி காலவருஷ தத்துவம்படி பன்னிரெண்டு ராசிகளிலே மீன ராசி விரயஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அன்றைய தினத்தில் மீன ராசியில் ஒரு ஒட்டுமொத்த கிரக கூட்டுச் சேர்க்கை அமைந்திருக்கிறது. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையில் கோச்சார் ரீதியாக கும்பராசியிலிருந்து சனி பகவான் பயிற்சியாக மீனத்துக்கு போகிறார். அப்போ ஒட்டுமொத்த கிரகம் அங்கே இருக்கிறது. அது போக ரிஷப வீட்டில் குருவும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் கேது, இப்படி தான் அன்றைய காலகட்டத்தில் கிரக நிலை அமைப்பு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த காலவருஷ அமைப்பின்படி விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடம் என்பது தொலைவு தேசத்தை குறிக்கக்கூடிய இடம் நம்முடைய சாஸ்திர கணக்குப்படி. அப்போ அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரகங்களிலே தலைமை கிரகமாக நா நாயகனாக சொல்லக்கூடிய சூரியனை அங்கே அமாவாசை நிலையில் சூரியன் சந்திரனும் நெருங்கிய நிலையில், புதன் நீசமாக இருக்கிறார், கோட்சார சனி போகிறார், ராகு அங்கே இருக்கிறார், சுக்கிரன் வலிமை பெற்றாலும் அவ்வளவு பிரயோசனம் இல்லை. காரணம், இந்த கிரகங்களுடைய இணைவு பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு டிகிரியில் தான் எல்லாமே ஒன்றுக்கொன்று இணைவு தொடர்பில் இருக்கிறது.
இந்த ஒட்டுமொத்த கிரகத்துடைய வீட்டு அதிபதி குருவானவர் காலபுருஷ தத்துவம் அமைப்பின்படி பாக்கியஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் உரியவர். இவர் விரயஸ்தான அதிபதியாக அந்த இடத்துலேருந்து ரிசர்வ் வீட்டில் இருக்கிறார். மூணாம் இடத்துல ஒரு பகை வீட்டில் இருக்கிறார். அங்கே குரு சுக்கிரன் பரிவர்த்தனையாக இருந்தாலும் இவர் பகை வீட்டிலிருந்து கோச்சார ரீதியாக போன சனி மூணாம் பார்வையாக குருவுக்கும் தொடர்பு கொள்கிறார். அது மட்டும் இல்லை, அதாவது செவ்வாய் மிதுனத்தில் இருக்க, கேது கன்னியில் இருக்க, இந்த இரண்டு வீட்டுக்கு அதிபதியான புதன் அங்கே நீசம் பெற்றிருக்கிறார். வீடு கொடுத்த குருவும் அவ்வளவு பிரயோஜனம் இல்லை. அப்போ இங்கே குரு பார்வை என்பது கோடி நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஸோ ஒட்டுமொத்த கிரகமுமே பன்னிரெண்டாம் வீட்டோட தொடர்பு இருக்கிறது. இதிலிருந்து நாம் என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் இரண்டு காரத்துவங்களை எடுத்துக்கொள்வோம். பல ஆயிரம் காரத்துவங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உயிர் காரத்துவம், ஜடக்காரத்துவம் என்ற இரண்டு அமைப்பை எடுத்துக்கொள்வோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா குருவுக்கு வந்து தனக்காரகன், புத்திரக்காரகன் என்று சொல்கிறோம். ஆக இந்த ஒட்டுமொத்த கிரகங்களுடைய காரத்துவமும் அங்கே வந்து டேமேஜ் ஆகிறது, பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சேதமடைகிறது. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஊர்வன, நடப்பன, பரப்பன, கட்டிடங்கள், தாவரங்கள், வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லாத்துக்குமே சேதம் ஏற்படுகிறது. ஏன்னா எல்லா கிரகங்களுடைய காரத்துவம் மொத்தமே இந்த கிரக சேர்க்கையின் அமைப்பில் இருப்பது. இதை விட என்னென்னா, ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோடு அஸ்தமனம் ஆகும்போது பெரிய பாதிப்பை விட ஒட்டுமொத்த கிரகத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம் அங்கே ராகு தான். அது காலபுருஷ அமைப்பின்படி, பஞ்சபூத தத்துவ அமைப்பின்படி நெருப்பு, நிலம், காற்று, ஆகாய நீர் இது போன்ற அமைப்பில் கடல் நீரை குறிக்கக்கூடிய இடம்தான் மீன ராசி. ராகு என்பவர் இந்த பாறைகளுக்கு தொடர்புடைய கிரகம். கனிம வளங்களை தோண்டி எடுப்பது, இந்த சிஐடி போல துப்பு ரகசியம் இது போன்ற உளவுத்துறை, இதுக்கெல்லாம் ராகு தான் காரணம். அதனால் அந்த மண்ணுக்குள்ளே ஆய்வு செய்து வெட்டி எடுக்கக்கூடிய பொருளுக்கெல்லாம் கா ராகுனுடைய காரத்துவம். அப்போ இது கடல் சார்ந்த நீர் ராசியில் இந்த ஒட்டுமொத்த கிரகமும் ராகுவின் பிடியில் இருக்கின்றன. ஏன்னா எல்லா கிரகங்களோட ராகு தான் அதிக பவர். அதாவது நவக்கிரகங்களுடைய நாயகன் சூரியன் சந்திரனை கூட கிரகணப்படுத்தி தோஷ நிலை கொடுக்கக்கூடிய இந்த ராகு அந்த கடல் ராசியான மீனத்தில் இருந்து ஆழமான பகுதியில் ஒரு பெரிய ரேக்ஸ் பா பாறைகள் தொடர்பானது தானே பூகம்பத்தை கிளப்பி விடுகிறார். ஸோ ஒட்டுமொத்த கிரகத்தினுடைய காரத்துவமே டேமேஜ் ஆகிறது. புரியுதா உங்களுக்கு? இப்படித்தான் நம்ம இதை எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையோட கோச்சார சனியும் போக எல்லா கிரகங்களுடைய தொடர்புமே பன்னிரெண்டாம் வீட்டுக்கு இருக்குது. அப்போ இதில் என்ன பார்க்கறது, பாவகம் நூறு சதவீதத்துக்கு மேலே வந்து பாவத்துவம், ஒட்டுமொத்த கிரகமும் பாவத்துவம். அப்போ அங்கே சுபத்துவங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை. அதனால தான் இந்த சம்பவம் ஏற்படுகிறது. இதை ஜோதிட ரீதியாக ஆய்வு பண்ணதற்கு வேற்றுமையாக இருக்குன்னா, அட்லீஸ்ட் போன மாதம் ஒரு இந்த சம்பவம் நடந்திருந்தால் இந்த கிரகம் இப்போ கிடையாது. கரெக்டாக கோச்சார ரீதியாக சனியும் வர இந்த சம்பவம் நடக்க மிக பொருத்தமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு முன்ன பின்ன நேர அளவு இருப்பதனால நான் இதை சொல்கிறேன். அதனால் இந்த ஒட்டுமொத்த கிரகத்தினுடைய நிகழ்வு பன்னிரெண்டாம் இடத்துல அமைவதனால் இந்த சம்பவங்கள் இருக்கிறது என்பதை ஜோதிட ரீதியாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இதை இன்னும் எளிமையாக கூட ஒரு கண்டுபிடிப்பு பண்ண சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தசா அவதாரம் என்ற ஒரு படம் வந்தது. அன்றைக்கு கூட அந்த படத்தை உருவாக்கிய டேரக்டர் கூட ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து அதாவது கலியுகம் எப்படி இருக்கும் என்பதை வந்து மிக தெளிவாக ஒரு பாடலில் வந்து சொல்லியிருப்பார். அது முத்திய கலியின் அடையாளம், அது முடிவே கல்கி அவதாரம். இந்த பாட்டை நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் மனுஷன் வந்து பெரியோரை மதிக்க மாட்டான், நடன நாட்டிய நிகழ்ச்சின்னு சொல்லி அதில் மோசம் நடக்கும், பீர் பார் ஒயின் ஷாப் இது போன்ற ஆடல் பாடல் ஆடை இல்லாமல் அறகுறையோட ஆடுற நிகழ்ச்சி, ஒரு கோயில் குளத்துக்கு போகும்போதோ பத்து பேரோட தூங்கிட்டு இருக்கும்போது தூங்குமா நடித்து பிள்ளைகளை கடத்தி செல்வது, கற்பழி போன்ற சம்பவங்கள், பாலியல் இது போன்ற என்னென்ன அக்கிரமங்கள் நடக்குமோ எல்லாத்தையுமே அந்த அவதாரத்தில் சுட்டி காட்டியிருப்பார். இதையெல்லாம் இந்த சம்பவம்லாம் இனிமேல் இந்த உலகத்திருப்பதை நம்மளால் தாங்க முடியாதுன்னா மகாவிஷ்ணுவே வந்து ஒரு அவதாரம் எடுத்து உலகத்தை அழிக்கிறார். இது போன்ற சம்பவத்தை தான் நாம் இன்று உணர்ந்த வேண்டியிருக்கிறது. அதனால் எது நடக்க இருப்பதோ அது நன்றாக நடந்தே தீரும். எவர் தடுத்தாலும் நிற்க போகிறதில்ல. நாளை என்பது அடுத்த நொடி என்பது நமக்கு தெரியாது. அது எல்லாமே இறை சக்திக்கும் இயற்கை சக்திக்கும் உட்பட்டது. ஆகவே என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். நன்றி.